அவ மோகன்சியுடைய மனைவி கூட பிறந்த தங்கை என் மனைவி ஒரே ஒரு காரியத்தை தான் அவள் வெளியிட்டிருக்கிறாள். எனக்கு ஒரு பிரச்சனை வறுமையானால் முழு காரியம் வெளியே வரும். மோகன் லாசரஸ், அத்தனை பெயரை நாங்கள் வெளியே விடுவோம். எத்தனை பெண்களை நீ கற்பழித்தாய், கொழுந்தியாக்கள் யார் யாரை தொட்டால் எல்லாம் என் மனைவியே சொல்லுவார். அதற்கப்புறம் பார்ப்போம். இப்ப என் மனைவி சொன்னதுக்கு யாரும் மறுப்பு கொடுக்கவில்லையே, ஏன்? முங்கிகள் மறுப்பு கொடுக்கவில்லையே, ஏன்? மொத்த குடும்பமும் செருப்பை தூக்கி அடிக்கிற காலம் நெருங்கி வந்து விட்டது. எத்தனை நாள் மக்களை ஏமாற்றலாம், வஞ்சிக்கலாம்? ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உனக்கு சத்துரு உன் வீட்டார் தானே என்று சொல்லி அதிமுக உள்ள கிறிஸ்தவர்கள், அதான் மொத்தமே அதிமுக ஒரு அஞ்சாறு கிறிஸ்தவங்க உண்டு. மொத்தமே தமிழ்நாட்டில் ஒரு பேர் பேர் தெரியக்கூடியவங்க ஒரு மொத்தமே அஞ்சாறு பேர் தான் அதிமுக கட்சியில உண்டு. அதுல திருநெல்வேலியில ஒரு மூணு பேர் இருக்காங்க. இவங்க மூணு பேரும் ஒண்ணு சேர்ந்து மோகன் லாசரஸுக்கு விபச்சார வெறியனுக்கு சிங்கி அடிச்சீங்கன்னா கடவுள்கிட்ட நீங்க பதில் சொல்லி தான் ஆகணும்.